பாரிஜாத புஷ்பம்னு பேரு. அதை வந்து நாரதர் எடுத்துன்னு வந்தார், கிருஷ்ணர் கையில கொடுத்தார். கிருஷ்ணர் எதேச்சியா அன்னைக்கு 301 ரூம் நம்பர்ல இருந்தார். அதுதான் ருக்மிணியுடைய அந்தப்புரம். அந்த இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு யார் ரொம்ப பிடிச்சிருக்கோ அவகிட்ட கொடுத்துருன்னு விட்டார் நாரதர். பக்கத்துல ருக்மிணி இருக்கா, பிடி புஷ்பத்தைன்னு கொடுத்துட்டா. நாரதர் சும்மா இருக்கலாம் இல்லையா? பக்கத்துல 302 சத்யபாமாவுடைய அந்தப்புறத்துக்கு போறார். புஷ்பம் கையில கிடைச்சதோ? அவளுக்கு ஒண்ணுமே புரியல, எந்த புஷ்பம்னு அவ கேட்கறா. இல்ல அதுதான் பாரிஜாத புஷ்பத்தை கொடுத்துட்டு உமக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவ கையில கொடுன்னு சொன்னேனே கிருஷ்ணர்கிட்ட, உன் கையில கொடுக்கலையா? கொடுக்கலையே, ஒருவேளை ருக்மிணி கையில கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். நாரதருடைய கலகம் இதுலேருந்து தான் பிராரம்பம். அதனால அவன்னு சொல்லிட்டா எனக்கு புஷ்பம் வேண்டான்னுட்டா. சத்யபாமா எனக்கு புஷ்பம் வேண்டாம், மரம் வேணும்னுட்டா. மரத்துக்கு எங்க போவார்? அதனால அதுக்கு விதையை வாங்கி வந்து செடி நட்டு அது துளுத்து அது மரமாகி எப்போ வளர்றது? அந்த சமயமா பார்த்து இந்திரனுடைய திருத்தாயார் அதித்தியோட தோடு தொலைஞ்சு போயிடுத்து, வருணனுடைய கொடை தொலைஞ்சு போயிடுத்து. எல்லாத்துக்கும் காரணம் நரகாசுரன்னு தெரிஞ்சு நரகாசுர வதமானோன்னு இந்திரபட்டத்துக்கு போறா அமராவதிக்கு. போன உடனே எல்லாம் முடிச்சோடனே உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டோடனே மரத்தை கொடுங்கிறான். யார்? கிருஷ்ணர். பாவம் இவ்வளோ மெனக்கிட்டு இருக்காரு. சத்யபாமா கேட்கறாங்க, மரத்தை கொடுன்னா முடியாதுன்னு விட்டான் இந்திரன். இந்திரன் அவனுடைய நன்றி கெட்டத்தனத்தை பாருங்க, முடியாதுன்னு விட்டான். விடுவரா கருடன் என்னாதன் தேவிக்கு இன்னப்பூ ஈயாதாள் தன்னாதன் காணவேன்னு தன்னுடைய அழகால அப்படியே அந்த மரத்தையே கொத்திண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வச்சுடுறார். இது வந்து வச்சது துவாரகையில கொண்டு வச்சுட்டார். புஷ்பங்கள்ல அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? மரத்தை வந்து சத்யபாமா தன்னுடைய வீட்டுல நட்டா எல்லாம் ஜலத்தெல்லாம் போட்டு உரமெல்லாம் வாங்கி போட்டா புஷ்பமெல்லாம் ருக்மிணிக்கு போயிடுது. இந்திரனுடைய வீட்டுல இருக்கக்கூடிய தோட்டம் அளவுக்கே பிராட்டிக்காக நிர்மாணம் பண்ண இடம் இந்த இடம் திருக்காவளம்பாடின்னு பேரு.